தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
அதிகப்படியான ஊட்டச்சத்து மருந்துகளை பயன்படுத்துவது தீங்கு விளைவிக்கும். ஒரு வாரத்தில் சுமார் பதினெட்டாயிரம் சட்டவிரோதிகள் கைது. மக்கா துணை அமீர் இளவரசர் ஹாலித் அல் ஃபைசலை சந்தித்தார். பொது தனியார் கூட்டு திட்டத்திற்கான குறைந்தபட்ச வரம்புகள் நிர்ணயம்.
விரிவான செய்திகள்.
சவுதி உணவு மற்றும் மருந்து ஆணையம் மருத்துவர் பரிந்துரைத்தவற்றை தவிர மற்ற ஊட்டச்சத்து மருந்துகளை அதிகமாக உட்கொள்வது ஒரு நபருக்கு தீங்கு விளைவிக்கும் என்று எச்சரித்துள்ளது. நோய்களுக்கான சிகிச்சை, கண்டறிதல் மற்றும் சிகிச்சைக்கான எச்சரிக்கைகள் ஆகியவற்றிற்காக ஊட்டச்சத்து தயாரிப்புகளை சந்தைப்படுத்துவது அனுமதிக்கப்படாது என்று ஆணையம் வலியுறுத்தியது. சவுதி உணவு மற்றும் மருந்து ஆணையம் மக்களை அதிக புரதச்சத்து மருந்துகள் எடுத்துக் கொள்ளும் போது நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும் என்றும், ஏதேனும் பக்க விளைவுகள் ஏற்பட்டால் உடனடியாக மருந்துகளை நிறுத்திவிட்டு ஒரு சிறப்பு மருத்துவரை அணுகவும் அறிவுறுத்தியது. இத்தகைய முன்னேற்றங்கள் குறித்து தமேனி அப்ளிகேஷன் அல்லது டைகாட் எலக்ட்ரானிக் சிஸ்டம் மூலம் நுகர்வோருக்கு தெரிவிக்கப்பட வேண்டும். ஊட்டச்சத்து மருந்துகள் மக்களுக்கு உணவிலிருந்து பெறக்கூடிய ஊட்டச்சத்துக்களை வழங்க வடிவமைக்கப்பட்டுள்ளன. அவை மாத்திரைகள், பொடிகள் அல்லது திரவ பானங்களாக எடுத்துக் கொள்ளப்படுகின்றன. ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று வரை நாடு முழுவதும் பாதுகாப்பு படையினரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் ஒரு வாரத்திற்குள் சுமார் பதினெட்டாயிரம் சட்டவிரோத குடியிருப்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பத்தாயிரத்து எண்ணூற்று எழுபத்து நான்கு பேர் குடியுரிமை முறையை மீறியதற்காகவும், நான்காயிரத்து நூற்று இருபத்தி மூன்று பேர் எல்லை பாதுகாப்பு விதிகளை மீறியதற்காகவும், தொழிலாளர் சட்டங்களை மீறிய இரண்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஒன்பது நபர்களும் கைது செய்யப்பட்டனர். எல்லையை தாண்டி நாட்டிற்குள் நுழைய முயன்ற போது கைது செய்யப்பட்ட நபர்களின் எண்ணிக்கை தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழை எட்டியுள்ளது. இதில் இருபத்தி ஒன்பது சதவீதம் ஏமனியர்கள், அறுபத்தி ஒன்பது சதவீதம் எத்தியோப்பியர்கள் மற்றும் இரண்டு சதவீதம் பிற நாட்டினர். நாட்டிற்கு வெளியே எல்லையை கடக்க முயன்ற சுமார் நாற்பத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டனர். குற்றவாளிகளை அடைக்கலப்படுத்தியதற்காக ஏழு பேர் கைது செய்யப்பட்டனர். விதிமுறைகளை மீறியதற்காக மொத்தம் ஐம்பத்தி ஆறாயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் ஐம்பத்து ஓராயிரத்து நானூற்று நாற்பத்தி ஐந்து பேர் ஆண்கள் மற்றும் ஐயாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஓரு பேர் பெண்கள் ஆவர். பயண ஆவணங்களை பெறுவதற்காக நாற்பத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஓரு நபர்களும், பயண முன்பதிவுகளை முடிக்க ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து ஒன்பது நபர்களும் பரிந்துரைக்கப்பட்டனர். மேலும் பத்தாயிரத்து தொன்னூற்று ஆறு நபர்கள் நாடு கடத்தப்பட்டனர். குற்றவாளிக்கு தங்குமிடம் அல்லது ஏதேனும் உதவி வழங்குபவர்களுக்கு பதினைந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் அதிகபட்சமாக ஒரு மில்லியன் ரியால் அபராதம் விதிக்கப்படும் என்று உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
மக்கா, ரியாத் மற்றும் கிழக்கு மாகாணங்களில் ஒன்பது ஒன்று ஒன்று என்ற எண்ணையும், நாட்டின் மற்ற பகுதிகளில் ஒன்பது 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 மற்றும் ஒன்பது ஒன்பது ஆறு என்ற எண்களையும் அழைப்பதன் மூலம் விதிமீறல் வழக்குகளையும் தெரிவிக்குமாறு உள்துறை அமைச்சகம் மக்களை வலியுறுத்தியுள்ளது. மக்கா பகுதியின் துணை அமீர் இளவரசர் சவுத் பின் மிஷால் மக்காவின் அமீரும் இரண்டு புனித மசூதிகளின் பாதுகாவலரின் ஆலோசகருமான இளவரசர் ஹாலித் அல் ஃபைசலை சந்தித்து அறுவை சிகிச்சைக்கு பிறகு அவரது உடல்நிலையை உறுதிப்படுத்தினார். கடந்த மாதம் ஜித்தாவில் உள்ள கிங் ஃபைசல் ஸ்பெஷலிஸ்ட் மருத்துவமனையில் மேற்கொள்ளப்பட்ட வெற்றிகரமான கால் அறுவை சிகிச்சைக்கு பிறகு இளவரசர் ஹாலித் அல் ஃபைசல் குணமடைந்து வருகிறார் என இளவரசர் சவுத் தெரிவித்தார். இளவரசர் சவுத் மக்கா பகுதிக்கும் அதன் மக்களுக்கும் சேவை செய்வதை நோக்கமாக கொண்ட இளவரசர் ஹாலித் அல் ஃபைசலின் கட்டளைகளுக்கு இணங்க அல்லைத், குன்ஃபுதா, அல் அர்தியத் மற்றும் ஆதம் கவர்னரேட்டுகளில் கடந்த வாரம் தொடங்கிய துணை அமீரின் வருகைகளின் முடிவுகள் குறித்து விளக்கப்பட்டது. இளவரசர் ஹலீத் அல் ஃபைசலின் உத்தரவுப்படி துணை அமீர் தைஃப், மைசன், துர்பா, அல் குர்மா, ரனியா மற்றும் அல் மவியா உள்ளிட்ட பகுதியின் பிற கவர்னரேட்டுகளுக்கு பயணித்து மக்களை சந்தித்து உள்ளாட்சி மன்ற கூட்டங்களுக்கு தலைமை தாங்கி மேலும் இந்த கவர்னரேட்டுகளில் பல திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். தனியார் மயமாக்கல் சட்டத்தின் திருத்தப்பட்ட நிர்வாக விதிமுறைகளின்படி பொது தனியார் கூட்டாண்மை திட்டத்திற்கான குறைந்தபட்ச வரம்பு சவுதி ரியால் இருநூறு மில்லியனாக இருக்க வேண்டும். இந்த விதிமுறைகள் சொத்து உரிமை திட்டங்களின் பரிமாற்றத்திற்கான குறைந்தபட்ச மதிப்பை சவுதி ரியால் ஐம்பது மில்லியனாக அமைக்கிறது. சவுதி அரேபியாவின் அதிகாரப்பூர்வ வர்த்தக அமைப்பான உம்முல் குரா வெள்ளிக்கிழமை தனியார் மயமாக்கல் சட்டத்தின் திருத்தப்பட்ட விதிமுறைகளின் விவரங்களை வெளியிட்டது. தனியார் மயமாக்கல் மற்றும் தேசிய மையத்தின் இயக்குநர்கள் குழுவின் திருத்தங்களுக்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ஒப்புதல் அளித்தது. தனியார் மயமாக்கல் கொள்கைகள், தனியார் மயமாக்கல் திட்டத்தின் குறைந்தபட்ச மதிப்பு மற்றும் தனியார் மயமாக்கல் திட்டங்களுக்கு கணினியை பயன்படுத்துவதற்கான அளவுகோல்கள் உட்பட நூற்று அறுபத்தி ஒன்பது உரைகள் இதில் உள்ளன. தனியார் மயமாக்கல் சட்டத்தின் நிர்வாக விதிமுறைகளை ஏற்றுக்கொள்ளும் போது தனியார் மயமாக்கல் திட்டங்களை செயல்படுத்துவதில் சர்வதேச நடைமுறைகள் மற்றும் உள்ளூர் அனுபவங்களை பயன்படுத்தி இது உருவாக்கப்பட்டது என்று கவுன்சில் கூறியது. விதிமுறைகளின் பிரிவு மூன்று தனியார் மயமாக்கல் திட்டத்தின் குறைந்தபட்ச மதிப்பை குறிப்பிடுகிறது. இலக்கு சொத்துக்களுக்கான நிர்வாக நிறுவனத்தால் நிர்ணயிக்கப்பட்ட மதிப்பிடப்பட்ட மதிப்பின் அடிப்படையில் சொத்து உரிமை திட்டத்தை மாற்றுவதற்கான குறைந்தபட்ச மதிப்பை சவுதி ரியால் ஐம்பது மில்லியனாக இது அமைக்கிறது. பொது தனியார் கூட்டாண்மை திட்டத்திற்கான குறைந்தபட்ச வரம்பு சவுதி ரியால் இருநூறு மில்லியனாக இருக்க வேண்டும் என்றும் அது விதிக்கிறது. திட்டக்காலம் முழுவதும் எதிர்பார்க்கப்படும் மொத்த பெயரளவு மதிப்பின் அடிப்படையில் வரம்பு அமைக்கப்பட்டுள்ளது. பின்வரும் கூறுகள் ஒவ்வொன்றையும் பரிசீலித்து அவற்றில் ஏதேனும் குறைந்தபட்சம் பூர்த்தி செய்யப்படுவதை உறுதி செய்த பிறகு தகுதி வாய்ந்த நிர்வாக நிறுவனத்தால் மதிப்பிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் அரசாங்கத்திற்கு சொந்தமான சொத்துக்கள் உட்பட மூலதனம் மற்றும் செயல்பாட்டு செலவுகள் பொருந்தினால் உரிமை பரிமாற்றம் உட்பட எந்த ஒரு உரிமையும் தனியார் துறைக்கு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் மாநில கருவூலத்திற்கு எழும் சாத்தியமான நிதி கடமைகள் மற்றும் அரசாங்கம் பெறும் எதிர்பார்க்கப்படும் நிதி வருவாய்கள் இதில் அடங்கும்.
இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி ஒன்று நான்கு. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி பூஜ்ஜியம் நான்கு. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று பனிரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் எட்டு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று முப்பத்தி ஐந்து ரியால்கள், ஒரு பவுன் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பது ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஐயாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஐந்து என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்று அறுபதுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.